வணக்கம். Pulippani Jothidam முன்னூறு வீடியோ சீரீஸுக்கு மறுபடியும் உங்களை எல்லாரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு ஒரு நாலு பாடல்கள் பார்க்க போறோம். நூத்தி பதினேழு, நூத்தி பதினெட்டு, நூத்தி பத்தொன்பது, நூத்தி இருபது ஆக இந்த நாலு பாடல்களையும் பார்க்க போறோம். வழக்கம் போல பாடலுக்கு போயிடுவோம். ஆஹ் முதல் பாடல் நூத்தி பதினேழாவது பாடல். ஏழில் குரு சந்திரன், அதாவது குருவும் சந்திரனும் சேர்ந்து வரக்கூடிய குரு சந்திர யோகம் ஏழுல இருந்தா என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்ட்டு பார்க்க போறோம். குறிப்பாவே குரு சந்திர யோகம் எந்த இடத்துல இருந்தாலும் நல்லதே சொல்லும் அப்படிங்கக்கூடிய ஒரு விதிக்கு விதி விலக்காக இதை நீங்க வச்சுக்கணும். பாரப்பா இன்னும் ஒரு புதுமை கேளு, பால்மதியும் பரமகுரு ஏழில் நிற்க சீரப்பா ஜன்மனுக்கு வேட்டலில்லை, செந்திருமால் தேவியுமை விலகி நிற்பாள், கூரப்பா குமரியவள் இல்லாமல் தான் குமரனோட வங்கீஷமும் நாசமாச்சு, ஆரப்பா அயன்விதியை கூறலுற்றேன் அப்பனை Pulippani பாடினேனே. அதாவது குருவும் சந்திரனும் சேர்ந்து ஏழாம் இடத்துல இருக்கும்போது குரு சந்திர யோகம் ஏழாம் இடத்தில் இருக்கும் பட்சத்துல அவனுக்கு வீடு மனை நிலம் இல்லாமல் போகும். அவனுக்கு செந்திருமால் அப்படிங்கக்கூடிய திருமால்னாக்கா ஆஹ் விஷ்ணு, விஷ்ணுவின் மனைவியான லக்ஷ்மி அவனை விட்டு விலகி நிற்பாள் அப்படின்னு சொல்றாரு. அதுக்காக வந்து மூதேவி குடி புகுவாள் அந்த எண்ணத்துல எடுத்துக்க கூடாது. விலகி நிற்பாள் அப்படின்னாக்கா கொஞ்சம் விலகி நின்றாக்க கொஞ்சம் சிரமப்பட்டு இந்த விஷயங்கள்லாம் அடைய வேண்டியிருக்கும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துட்டு போகணும். சரி, இருந்தாலும் ஆஹ் அவனுக்கு திருமணம் ஆகாது அப்படிங்கிற ஒரு அதனால அவனுக்கு புத்திர பாக்கியம் இல்லாமல் போவதற்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அவன் விதியை அயன் விதியை கூறலுற்றேன் அப்படின்றாருல, ஆயுளுக்கு எந்த பங்கமும் இல்லை, விதியை அனுபவிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இந்த ஜாதகனுக்கு வரும் என்பதுதான் இந்த பாடலுக்கான விளக்கம். சரி, இப்ப ஜாதகம் அப்படின்ட்டு எடுத்துட்டு பார்த்தோம்னாக்கா இரண்டு விதமாக இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். ஒண்ணு, குருவும் சந்திரனும் சுபர்களாக வரக்கூடிய ஜாதகத்தையும் பார்க்கலாம். குருவும் சந்திரனும் பாவர்களாக வரக்கூடிய ஜாதகத்தையும் பார்க்கலாம். இப்ப லக்ன சுபர் வீடியோவை நீங்க ஏற்கனவே பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது தெரியலனாக்கா ஜா ஜோசியமே பார்க்க முடியாது. சரி, இப்ப விருச்சிக லக்னம்னு பாத்தீங்கன்னாக்கா இரண்டு ஆஹ் உச்ச சுபர்கள் அப்படின்னு சொல்ல போனாலே குருவும் சந்திரனும் தான். நான் சந்திரன் ஒன்பதுக்கு அதிபதிங்கிறதுனால மூணு பாயிண்ட் எடுத்து நல்லா பாசிட்டிவ் சுபரா இருப்பாரு. அது வளர்பிறை சந்திரனாக இருந்தாலும் சரி, தேய்பிறை சந்திரனாக இருந்தாலும் சரி. இதுவே குரு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா இரண்டுக்கும் ஐந்துக்கும் அதிபதி. ஐந்தாம் அதிபதிக்கு ரெண்டு பாயிண்ட், குரு இரண்டாம் இடத்துக்கு ஆஹ் சுபகிரகம், இயற்கை சுபகிரகங்கிறதுனால ஒரு பாயிண்ட் கொடுத்தீங்கன்னா அதுவும் மூணு பாயிண்ட்ஸ். குரு சந்திரன், குரு சந்திர யோகம் அருமையாக நல்லபடியாக வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆஹ் லக்னம் அப்படின்னாக்கா அது வந்து விருச்சிக லக்னம் தான். முழுமையாக வரக்கூடிய ஒரு லக்னங்கிறது விருச்சிக லக்னம். அந்த விருச்சிக லக்னத்துல குருவும் சந்திரனும் சுபர்களாகி ஏழாம் இடத்துல சுக்கிரனோட வீட்டுல போய் நிக்கிறதுங்கிறது அவங்களுடைய சுபத்தன்மையை குறைக்குது. சரியா? அவ்வளவுதானே தவிர அவங்களுக்கு மிகப்பெரிய கெடுதல்களோ இல்ல மிகப்பெரிய நெகட்டிவான பலன்கள் எடுத்துட்டு சொல்ல முடியாது.
ஆஹ் இவங்களுடைய அந்த குருச்சந்திர யோகத்துடைய தன்மை சுக்கிரன் வீட்டுல இருக்கிறதுனால இது பாதிக்கப்படுகிறது அப்படின்னு எடுத்துக்கொண்டு போய் சொல்லலாம். சரியா? இதுவே வந்து கன்னி லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா நாலுக்கும் ஏழுக்கும் அதிபதியான குரு கேந்திராதிபதி தோஷம் பெற்று குரு வந்து நெகட்டிவா போயிடுவாரு இல்லையா? நெகட்டிவ் மூணு பாயிண்ட் வந்துடும். அதே இது சந்திரன் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா பதினோராம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கிறதுனால ஆஹ் அவர் வந்து முழு பாவராயிடுவார். விருச்சிக லக்னத்திற்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிட்டிவா இருக்கக்கூடிய அதே குரு சந்திரன் ஆஹ் கன்னி லக்னத்திற்குன்னு பார்க்கும்போது ஆஹ் ஹண்ட்ரட் பர்சன்ட் நெகட்டிவ் ஆயிடுவாங்க. அப்ப இந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் நெகட்டிவ் எப்படி பேசும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ஏழுல இருந்து குரு ஆட்சி பெற்று ஆட்சி பெற்ற குருவோடு சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த சந்திரன் கன்னி லக்னத்துக்கு மட்டும் ரொம்ப கடுமையான பலன்களை ஆஹ் தருவார். மற்றபடி மத்த மத்த லக்னங்களுக்கு ஒவ்வொன்றா போட்டு இந்த மாதிரி நீங்க அனலைஸ் பண்ணி பார்க்கலாம். ஆனா இந்த ரெண்டு லக்னத்துக்கு தான், அதாவது கன்னி லக்னமா இருந்ததுனாக்கா உச்ச குருச்சந்திர குருவும் சந்திரனும் சேர்ந்து ஏழாம் இடத்துல இருக்கும் பட்சத்துல உச்ச ஆஹ் பாவத்தை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு வருது. அதே மாதிரி விருச்சிக லக்னத்துக்கு ஏழுல இருக்கக்கூடிய குருச்சந்திரன் அதிகபட்ச பாவங்களை செய்ய மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பு வருது. இதுவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு அந்த டைம் ஃப்ரேம்ல குருவும் சனியும் பரிவர்த்தனை ஆகி இந்த மாதிரி ஒரு ஆட்சி பெறக்கூடிய ஒரு அமைப்பும் இருந்தது. அவங்களுக்கெல்லாம் அந்த யோகம் வந்து ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் வேலை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். சரியா? இதுல நான் சொல்ல வர விஷயம் என்னன்னாக்கா, குருச்சந்திர யோகம் ஏழுல இருந்தா என்ன இன்டென்சிட்டியில எந்த லக்னத்திற்கு எப்படி பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு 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 சின்ன குறிப்பு தான். சரியா? இப்போ அடுத்த பாடலுக்கு போவோம். ஆஹ் நூத்தி பதினெட்டாவது பாடல். இது நாளில் புதனும் சுக்கிரனும் இருவருமே ரொம்ப அருமையான நண்பர்கள்ங்கிறதுனால நாளில் புதனும் சுக்கிரனும் சேர்ந்தால் என்ன மாதிரியான யோகம் வெளிப்படுது அப்படின்னு பார்ப்போம். பாடுவாய் புந்தி வெள்ளி நாளில் நிற்க பகருகின்ற பதியோனும் கேந்திரமேற நாடுவாய் நாளுள்ளோன் சுபர்கள் நோக்க நற்சுகமும் மேடையுண்டு நாடுமுள்ளோன் கூடுவாய் குமரனுக்கு யோகம் மெத்த குவலயத்தில் பேர் விளங்கோன் நிதியும் உள்ளோன் ஆடுவாய் ஆறல் நிற்கும் நிலையை பார்த்து அப்பனே புவியேற்கு கூறுவாயே. அதாவது புந்தி அப்படின்னா புதன், வெள்ளி அப்படின்னா சுக்கிரன். ஆக புதனும் சுக்கிரனும் சேர்ந்து நாலாம் இடத்துல நிற்கும் பட்சத்துல அந்த நாலாம் அதிபதி, அவங்க இருக்கக்கூடிய வீட்டிற்கு நாலாம் அதிபதி கேந்திரம் ஏறி நிக்கணும். அப்படி நிற்கக்கூடிய அந்த நாலாம் அதிபதியை லக்னத்துக்கு சுபர் பார்க்கணும். இதுதான் விதி, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது புதனும் சுக்கிரனும் நாளில் நிற்க வேண்டும், நாலாம் அதிபதி கேந்திரம் ஏறி நிற்க வேண்டும். அந்த நாலாம் அதிபதி லக்னத்திற்கு நாலாம் அதிபதி கேந்திரத்துல இருக்கணும். அப்படி இல்லைனாலும் இவங்களுக்கும் கேந்திரமாக வந்தாலும் அதுவும் லக்னத்துக்கு கேந்திரமா தானே வரும். அதாவது புதனும் சுக்கிரனும் நாலு என்னன்னா நாலுங்கிறது கேந்திரஸ்தானம். அந்த நாலாம் அதிபதி கேந்திரமேறி நிற்க வேண்டும் அப்படின்னாக்கா அப்ப அவங்க புதனுக்கும் சுகன் புதனுக்கும் சுக்கிரனுக்கும் கேந்திரமேறி தான் நிற்பாங்க. ஆக புதன் சுக்கிரன் அவர்களுக்கு வீடு கொடுத்தவனும் கேந்திரமேறி நிற்கணும். அப்படி நிற்கக்கூடிய அந்த நாலாம் அதிபதியை லக்னத்திற்கு சுபகிரகமானவர்கள் பார்க்க வேண்டும். இதுதான் விதி. இப்படி இருக்கக்கூடிய ஜாதகனுக்கு நல்ல சுகமும் மேடையும் நல்ல நிலபுலன்கள் எல்லாமே வாய்க்கும், நல்ல யோகமும் அதிகமாக இருக்கும். ஆஹ் இந்த நில உலகில் அவனுக்கு பேரும் விளங்கும், நல்ல செல்வங்களும் வந்து சேரும் அப்படின்னு சொல்றாரு. இது எல்லாமே செவ்வாய் நிற்கும் நிலையை பார்த்து சொல்லு. ஏன்னா ஒரு விஷயத்த கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு முயற்சி வேணும். அந்த முயற்சியை குறிக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். அப்படி இல்லை அப்படின்னாக்கா மூணாம் இடத்த அதிபதி யாரோ அவங்கள பார்க்க வேண்டியதுதான். சரியா? இந்த செவ்வாய் நிற்கும் நிலையை பார்த்து இதை கூறவும் அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்காரு. இருந்தாலும் மூணாம் இடத்த அதிபதி யாரா இருந்தாலும் அவரை வச்சு கூட நம்ம சொல்லலாம். சரியா? இப்ப ஒரு ஜாதக எடுத்துக்காட்டுன்னு எடுத்துட்டு போகணும். இதுவும் பாத்தீங்கன்னா உபய லக்னங்கள் ரெண்டு எடுத்துருக்கிறேன். ஒண்ணு வந்து தனுசு, இன்னொன்னு வந்து மிதுனம். இந்த மிதுனத்துக்கு ஆஹ் இல்ல ஃபர்ஸ்ட் தனுசை பார்ப்போம். தனுசு லக்னமா எடுத்துட்டு அதுல புதனும் சுக்கிரனும் கேந்திரம் நாலாம் இடத்துல இருக்காங்க. அப்படிங்கும் போது அங்க சுக்கிரன் உச்சம், புதன் நீச்சம். இங்கே வந்து புதன் உச்சமான சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கிறதுனால அவர் நீச்ச பங்கம் வாங்கியிருக்காரு. சரியா? அப்படி இருக்கக்கூடிய இந்த நாலாம் அதிபதிக்கு குரு கேந்திரம் ஏறி இருக்காரு. அதாவது லக்னத்துக்கும் கேந்திரம், புதன் சுக்கிரனுக்கும் கேந்திரம். கேந்திரத்துக்கு கேந்திரம்ட்டு வரும்போது கேந்திரமா தானே வரும். அப்ப அந்த குரு நேரடியாக புதனையும் சுக்கிரனையும் பார்க்கிறாங்க. ஒருவருக்கு ஒருவர் பார்வை பார்த்துக் கொள்கிறார்கள். தனுசு லக்னத்துக்கு சுக்கிரன் உச்சமாக கூடாது, அதே மாதிரி புதனும் பலமாக கூடாது. குரு போய் புதன் வீட்டுல இருந்து பரிவர்த்தனையில ஆஹ் இந்த பக்கம் வந்தாலும் பரிவர்த்தனைக்கு முன் பரிவர்த்தனைக்கு பின்னுன்னு ரெண்டு பக்கமா ஜாதகத்தை பார்க்கணும் பரிவர்த்தனை ஆகக்கூடிய இடங்கள்ல. அப்ப இந்த பரிவர்த்தனைனால முன்ன இருக்கக்கூடிய பலன்கள் நடக்குமா, பின்ன இருக்கக்கூடிய பலன்கள் நடக்குமா அப்படின்னா, ஸோ பரிவர்த்தனைக்கு முன்னும் பின்னும் அப்படின்னு எடுத்துட்டு நீங்க பார்க்கணும். இப்ப இதுல என்ன ஒரு குறிப்பான விஷயம் பாத்துங்க, என்னதான் வந்து ஒரு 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 பாசிட்டிவான யோகம் இருந்தாலும் லக்னத்திற்கு சுப கிரகமான இல்ல லக்னாதிபதியே பாக்குறாரு அப்படிங்கிற பட்சத்துல இந்த புதன் ஆஹ் சுக்கிரனுடைய யோகம் நல்லபடியாக பேசும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருந்தாலும் சூரியனுக்கு இரண்டாம் வீட்டுல புதனும் சுக்கிரனும் இருக்கிறதுனால பெரிய அளவுக்கு பொருள் லாபம் எல்லாம் வராம போகும். அது அந்த ஒரு விஷயமும் தடுக்குது. சரியா? இப்படி அதுக்கு மட்டும் இல்லாம இரண்டாம் இடத்துல சனி இருக்கு அப்படின்னாலே ஆஹ் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால ஆஹ் தன குடும்ப வாக்குஸ்தானம் அப்படிங்கக்கூடியதுல ஏதாவது ஒரு இடத்துல குறைய வச்சு மற்ற இடத்தெல்லாம் விருத்தி பண்ணி விடுவார். ஆஹ் இந்த ஜாதகத்தை வச்சு பார்க்கும்போது பணம் பொருள்லாம் கொடுத்து குடும்பத்தை குடும்பத்துல குழப்பத்தை ஏற்படுத்துவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜாதக அமைப்பு இது. இதோட இந்த இந்த ஜாதகத்துக்கு பலன் சொல்றதை நிறுத்திட்டு இந்த இந்த இடத்துக்கு வாங்க. இப்ப மிதுன லக்னம், மிதுன லக்னத்துக்கு புதன் ஆட்சி, ஆட்சி பெற்ற புதனோட சேர்ந்து சுக்கிரன், நீச்சமான சுக்கிரன். அப்ப ஆட்சி பெற்ற புதனோட சேர்ந்து இருக்கிறதுனால இந்த சுக்கிரன் நீச்ச பங்கமாகிறாரு. அவரை அஹ் லக்னத்திற்கு சுபகிரகமான சனியும் பாக்குறாங்க, லக்னத்திற்கு பாவகிரகமான குருவும் பாக்குறாங்க. இப்ப இது எப்படி வேலை பார்க்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் இந்த இடத்துல சனியோட பார்வை பேசுமா, குருவோட பார்வை அதிகமா பேசுமா அப்படின்னாக்கா இங்கதான் நீங்க ஷட்பலத்தை பார்க்கணும். சனியின் ஷட்பலம் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்குங்கிற பட்சத்துல சனியின் பார்வைப்படும் போது புதனின் சுக்கிரம் சுக்கிரன் இவங்களுடைய ஆம், நாலாம் வீட்டின் ஆதிபத்தியம் சனியின் காரகத்துவம், ஐ மீன் சனியின் பலத்தின் காரணமாக அவருடைய பார்வையின் பலம் அதிகமாக இருக்கும், குருவின் பார்வை பலம் கம்மியாக இருக்கும். குருவினுடைய ஷட்பலம் சனியை விட கம்மியா இருக்கும் பட்சத்துல. சரியா? இப்படிதான் ரெண்டு கிரகமும் ஒரு இடத்த பாக்குது அப்படின்னாக்கா எந்த கிரகம் அதிகமா பேச போகுது, எந்த கிரகம் சுப பலன்களை செய்ய போகுது அப்படின்ட்டு. அதாவது மிதுன லக்னம்னாக்கா சனி சுபரா வருவாரு. அப்ப அவருடைய பார்வை பலம் அதிகமாக இருக்கும் பட்சத்துல இந்த புதனும் சுக்கிரனும் நாளில் இருந்து செய்யக்கூடிய அந்த யோகமானது நல்லபடியாக நடக்கும். ஓகேவா? இதுல என்ன ஒரு குறிப்பு என்னன்னாக்கா, இங்க நாலாம் அதிபதியும் புதன் தான். அவருக்கு ஆம், லக்ன சுபர்கள் அந்த நாலாம் அதிபதியை பாக்குறாங்க. அடுத்த பாடலுக்கு போயிடுவோம். நூத்தி பத்தொன்பதாவது பாடல், ஆறாம் அதிபதியின் பலம். ஆ- ஆறாம் அதிபதி பலம் பெறக்கூடாது. அவரு ஆறாம் அதிபதியாக மட்டும் இருந்தா அவர் பலம் பெறக்கூடாதுன்னு சொல்லலாம். ஆறாம் அதிபதி அஹ், வேற ஒரு அதிபதிய ஆதிபத்தியத்தையும் ஷேர் பண்ணாரு அப்படிங்கிற பட்சத்துல இப்ப பாத்தீங்கன்னாக்கா ரிஷப லக்னம் இல்ல விருச்சிக லக்னம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா லக்னாதிபதி ஆறாம் அதிபதியா வருவாரு. அப்ப அங்க பலம் பெறுமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு விதி, ஒரு கன்ஃபியூஷன் உங்களுக்கு உங்களுக்கு வரும். லக்னாதிபதி கண்டிப்பா பலம் பெற வேண்டும். அப்படி பலம் பெறலைன்னாக்கா ஆயுள்காரகனாவது பலம் பலம் பெற்று இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்துலதான் வந்து ஆயுளுக்கு எந்த ஒரு பங்கமும் இல்லை, எந்த ஒரு கெடுதலும் இல்லை அப்படின்னு சொல்ல முடியும். ஆஹ் இன்னும் பல சில வி- பல சில விதிகள்லாம் இருக்கு. இருந்தாலும் இந்த தான் அடிப்படை விதி. இப்ப பாடலுக்கு போயிடுவோம். ஆரப்பா இன்னும் ஒன்று செய்தி கேளு, அப்பனை ஆரோனும் கேந்திர கோணம், சீரப்பா செம்மனுக்கு ராஜதோஷம், செப்புகிறேன் சோர பயம் சோரத்தால் துன்பம், கூரப்பா குடும்பத்தில் களவு போகும், கூச்சலிட்டு வெளிவருவாள் குமரிதானும், வீரப்பா விஷபயமும் வெடியால் துன்பம், விளையுமடா பல துன்பங்கள் இன்னும் கேளே. ஆறாம் அதிபதி கேந்திரமோ திரிகோணமோ ஏறி நிற்கும் போது ஆறாம் அதிபதி பலம் பெறுகிறார் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்துடுது. ஆம், திரிகோணம் என்பது ஆஹ், ஒரு மூணு கால், கேந்திரம் அப்படிங்கிறது ஒரு சேருக்கு எப்படி நாலு கால் தேவையோ ஸ்டெபிலிட்டிக்கு, அந்த மாதிரி திரிகோணமும் கேந்திரமும்ங்கிறது ஒரு ஜாதகனுடைய ஸ்டெபிலிட்டியை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல ஆறாம் அதிபதி போய் நிக்கிறாரு அப்படிங்கிற பட்சத்துல அரசு வழியால துன்பங்கள் ஏற்படும். அப்புறம் இல்லைனாக்கா ஆஹ் சோரபயம் அப்படின்ட்டு அவர் என்ன சொல்றாருனாக்கா ஜுரம்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் சோரம்னு சொல்றாரு அவரு. அதாவது நோயால் பயமும் துன்பமும் ஏற்படக்கூடிய நிலை. ஆஹ் வீட்டுல களவு போகும், திருடர்கள் புகுத்த ஒரு காரணத்தினால் பயந்து போய் அந்த வீட்டுல இருக்கக்கூடிய பெண்ணானவள் ஆஹ் கூச்சலிட்டு வெளில ஓடி வருவா, அந்த மாதிரி ஒரு துன்பம் நேரும் அப்படிங்கிறாரு. இது மட்டும் இல்லாம ஆறாம் இடம்னாலே விஷ பயம், வெடி பயம், போர் பயம், போர் ஆபத்துக்கள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் குறிக்கிறதெல்லாம் ஆறாம் இடம் தான். ஆஹ் எதிரிகள், இந்த மாதிரி விஷயங்களை குறிக்கிறது ஆறாம் இடம் தான். இப்படி பல துன்பங்கள் ஆறாம் அதிபதி பலம் பெற்றால் வந்து சேரும் அப்படின்னு சொல்றாரு. இது அடிப்படை விதி தான் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குங்கிறதுனால ஒரு பெருசா ஜாதகம் அப்படின்ட்டு எடுத்து நான் விளக்கெல்லாம் போடல. இதுதான் வந்து ஆறாம் இடத்து அதிபதி பலம் பெறக்கூடாதுங்கிறதுக்கான காரணம். ஆறாம் இடத்து அதிபதி எட்டுல போய் மறைஞ்சிருக்காரு அப்படின்னாக்கா அது விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க ஆறாம் இடத்து அதிபதி கேந்திரமோ திரிகோணமோ ஏறி நிக்க கூடாது. மறைவு ஸ்தானங்கள்ல நிக்கிறதுனால தப்பு இல்லை. சரியா? இப்ப அடுத்தது நூத்தி இருபதாவது பாடல், நாலில் சுக்கிரன். இது சுக்கிரன் மட்டும் சுகஸ்தானத்துல இருக்காரு. சுகக்காரகன் நாலாம் சுகஸ்தானத்துல இருக்காரு. காரக பாவனாஸ்தியான்னு கேட்காதீங்க, காரக பாவனாஸ்தி வராதீங்க. சுக்கிரனுக்கு மட்டும் காரக பாவனாஸ்தி அவ்வளவா வேலை செய்யறது இல்லை. ஆரப்பா இன்னும் ஒன்று அறைய கேளு அப்பனே அசுரகுரு நாளிலேற சீரப்பா செழுமதியும் ஜென்மம் ஜென்மம் செல்வனுக்கு யோகங்கள் கூற கேளும் வாரப்பா வாகனங்கள் பூமியுள்ளோன் வளமாக போகனடா வையகத்தை கூறப்பா கொடுஞ்சனியும் பத்தில் நிற்க கூறுவா குழவிக்கு யோகம் கூறே. இந்த இடத்துல மூணு அமைப்புகளை சொல்றாரு. அதாவது சுக்கிரன் நாலில் ஏறி நிக்கிறதுங்கிறது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. ஆஹ் சுகங்கள்னா என்ன, சுகங்களை நோக்கி போகக்கூடிய அமைப்பு. அது வந்து சித்திக்குமா சித்திக்காதா அப்படிங்கிறது ஜாதகத்தை பார்த்து தான் சொல்ல முடியும். ஏன்னா லக்னத்துக்கு பொறுத்தபடி பார்க்கணும். லக்னத்துக்கு பாவரா சுக்கிரன் வரும்போது சுகத்தை நோக்கி ஆசைகளை தூண்டி விடுவார். இதுவே சுபரா இருக்கும்போது அந்த சுகத்தை ஆஹ் எந்த அளவுக்கு அடைய முடியுமோ ஒரு ஜாதகனுக்கு அந்த அளவுக்கு மட்டும்தான் கொடுப்ப எண்ணத்தை கொடுப்பார். இப்ப சந்திரன் ஆஹ் லக்னம் ஏற அப்படிங்கும்போது அது இன்னும் கொஞ்சம் சிறப்பாகுது. செல்வ செழிப்பான வாழ்க்கை அவனுக்கு இருக்கும். வாகனம் நிலபலன்கள் அதிகம் பெறுவான். ஆஹ் போகத்தில் முழுமையாக ஆஹ் லயித்திருப்பான் அப்படின்னு சொல்லலாம். நாலாம் இடத்துல சுக்கிரன் நின்று அவன் சந்திரன் லக்னத்துல ஏறி நிற்கும் போது இந்த இடத்துல ஒரு விஷயம் நீங்க நல்லா நோட் பண்ணணும். நூத்தி ஓராவது பாடலோ என்னமோ, ஆமா நூத்தி ஓராவது பாடல்ல சந்திரன் லக்னத்தில் ஏறி நின்றால் அவருக்கு ஆஹ் லக்னத்திற்கு பாவ கிரகங்கள் பார்த்தால் அவனுக்கு பாலாரிஷ்டம் ஏற்படும் அப்படின்னு நான் ஒரு விதி ஒண்ணு சொல்லியிருக்கேன். அந்த விதியை நல்லபடியாக ஆராய்ந்து பார்க்க வேண்டும். என்னதான் வந்து இப்ப பாத்தீங்கன்னாக்கா நிறைய பேருக்கு பல விதமான செல்வங்கள் பல விதமான சுகங்கள் எல்லாமே இருக்கும். ஆனா வந்து முழுமையான அவர்கள் ஆயுள் அனுபவிக்க முடியாது. எல்லாமே கிடைச்சிரும், டக்குன்ட்டு ஒரு நாள் ஆஹ் மறந்துடுவாங்க. காரணம் என்னன்னாக்கா இந்த சந்திரன் போய் லக்னத்துல சரியா போய் உட்காராத காரணம் தான். ஆஹ் இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். அப்படி அதுக்குதான் வந்து இந்த சந்திரன் லக்னம் ஏறும்போது ஜாதகத்தை கொஞ்சம் தெளிவா பாத்துக்கணும். சரியா? சரி, இப்ப செல்வ செழிப்பான வாழ்க்கை அவனுக்கு உண்டு. வாகன நிலபலன்கள் அதிகம் பெறுவான். போகத்தில் சுகித்திருக்கக்கூடியவனாக இருப்பான். இது அவனோட விதி. ஆஹ் அப்படி அவனுக்கு வந்து ஆயுள் வந்து நல்லபடியா இருக்கா இல்லையாங்கிறத நம்ம வந்து ஜாதகத்தை உள்ள போய் தான் பார்க்கணும். இப்ப சனி பத்தில் நிற்கும் போது சுக்கிரனும் சனியும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. சுக்கிரனும் சரியும் சனியும் சேர்ந்தாலே நல்லதுதான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி சுக்கிரனும் சனியும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிறதுங்கிறது அருமையான விஷயம். இதுல குறிப்பா பாத்தீங்கன்னாக்கா இது இந்த அமைப்பு மிதுன லக்னத்திற்கு நல்ல ஒரு யோக அமைப்பாக வரும். இதுவே மகர லக்னத்திற்கு தேய்பிறை சந்திரனாக இருந்து இந்த அமைப்பு, அதாவது சுக்கிரன் நாலுல சந்திரன் லக்னத்துல சனி பத்துல நிற்கும் போது மகர லக்னத்துக்கு நல்ல யோகம் ஏற்படும். மேஷம் தனுஷுக்கு மட்டும் யோகம் சரியாக ஏற்படாது. ஆஹ் இதை இதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா லக்ன சுபர் வீடியோவை பாருங்க. அதுல இருந்து உங்களுக்கு பாயிண்ட் சிஸ்டம் படி போட்டு பார்த்தீங்கன்னாக்கா நான் சொல்ற இந்த ஒரு கணக்கு உங்களுக்கு புரிஞ்சிடும். சரியா? இது ஒரு சின்ன எடுத்துக்காட்டு தான். இதுல பாருங்க, லக்னத்துல சந்திரன் மூணு டிகிரி பன்னெண்டு நிமிஷத்துல இருக்காரு. ஆஹ் சுக்கிரன் நாலாம் இடத்துல, பத்தாம் வீட்டுல சனி இருபத்தி ஏழு டிகிரி முப்பத்தி ஆறு, இருபத்தி ரெண்டு டிகிரி பதினாறு டிகிரி பதினாறு மினிட்ல இருக்காங்க. இதுல சனிக்கும் சுக்கிரனுக்கும் பார்வை பலம் இருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட அஞ்சு டிகிரியில அஞ்சு டிகிரி வித்தியாசத்துக்குள்ள இருக்கிறதுனால பார்வை பலம் நல்லா தான் இருக்கு. இந்த இடத்துல பாத்தீங்கன்னாக்கா லக்னத்துக்கு லக்னத்துல சந்திரன் இருக்காரு. இந்த மினிட் கணக்கு ரொம்ப அவசியம்ட்டு நான் சொல்றதுக்கு காரணம் என்னன்னாக்கா, இந்த சனி ஆக்சுவலா பாத்தீங்கன்னாக்கா இந்த ஜாதக கட்டம்ங்கிறது முப்பது டிகிரி. அப்ப சனி இங்க இருக்காரு. இந்த சந்திரன் ஆனா எங்க இருக்காருன்னு பாத்தீங்கன்னாக்கா அவரு இப்பதான் உள்ள வந்திருக்காரு. அப்ப சனியின் பார்வை அப்படின்னு நம்ம வந்து டிகிரி கணக்கு வச்சு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், சனியின் பார்வை முழுமையாக சந்திரன் மேல விழுது. இதே இந்த டிகிரி கணக்கு இல்லாம பாத்தீங்கன்னா சனிக்கு பார்வை என்ன, மூணு ஏழு பத்து. அப்ப ஒண்ணு ரெண்டு மூணு இங்கதான் விழுது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா சந்திரன் இங்க இருக்கும் காரணத்தினால் அவருக்கு கொஞ்சமாச்சும் சனியின் பார்வை விழும். அப்ப பன்னெண்டு வயசுக்குள்ள ஏதாவது ஒரு கண்டம் இந்த ஜாதக அமைப்பின்படி தசாபுக்தி பலன்களின்படி எடுத்து நம்ம பார்க்கும்போது இந்த பன்னெண்டு வயசுக்குள்ள ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலை இந்த ஜாதகனுக்கு வருதா அப்படிங்கிறத நம்ம கணிச்சிக்கணும் முதல்ல. ஏன்னா அந்த பன்னெண்டு வயசை தாண்டின பிறகுதான் இவன் சுகத்துல லயிக்க முடியும். அப்படி இல்லைன்னாக்கா ஒண்ணும் முடியாது இல்லையா? அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லா நம்ம ஜோதிடத்துல எடுத்து பார்த்துக்கணும். இது ஒரு சின்ன குறிப்பு. இந்த நாலு பாடல்கள், இந்த நாலு பாடல்களுக்கான விளக்கம். அதாவது குருச்சந்திர யோகம் ஏழில் இருந்தா அது பெரிய யோகத்தை செய்யறதில்லை. விருச்சிக லக்னத்திற்கு பெரிய பாதகத்தை செய்யாது. கன்னி லக்னத்திற்கு அதிகபட்சமான கெடுதல்களை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அது குருச்சந்திர யோகம் ஏழுல. இப்ப சுக்கிரன் புதன் சேர்க்கை நாலுல ஒரு நல்ல யோகத்தை தரக்கூடிய அமைப்பு. நாலில் சுக்கிரன் தனித்திருந்தாலும் நல்ல யோகத்தை தரக்கூடிய அமைப்பு. அந்த நாளில் சுக்கிரன் இருந்து லக்னத்துல சந்திரன் பாதிக்கப்படாம இருக்கும் பட்சத்துல நல்ல அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். அதோட சேர்ந்து சனி பத்தாம் இடத்துல இருந்து சுக்கிரனும் சனியும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து கொள்ளும் போது யோகம் நல்லபடியாக இருக்கும். அப்புறம் வந்து ஆறாம் அதிபதி பலம் பெறக்கூடாது. இதுதான் இந்த நாலு பாடல்களுக்கான விளக்கம். சரி, அடுத்த பாடல்ல, அடுத்த வீடியோவில் அடுத்த நாலு பாடல்களோட உங்களை சந்திக்கிறேன். அடுத்த நாலு பாடல்களை குறிப்பா குருச்சந்திர யோகத்தை பத்தி ஒரு சின்ன விளக்கத்தை Pulippani சொல்லியிருக்காரு. இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிட்டு மீண்டும் உங்களை எல்லாரையும் அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.